Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம எத்திக்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட கண்டினியூட்டி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸில் மொத்தம் எத்திக்ஸ் வரை இந்த வகைகள், அறநெறிகளில் வகைகள் என்னென்ன அப்படிங்கிறதுல மொத்தம் ஒரு 4 வகைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ரெண்டு வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தாச்சு. ஃபஸ்ட் என்ன அப்படின்னா உள்ளுணர்வு அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமா எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படிங்கிற இந்த ரெண்டு டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிறது டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ எத்திக்ஸில் வந்து இந்த டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஸோ கடமைகள் மற்றும் பொறுப்பு, இந்த ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி ஒரு விஷயம் சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கிளாஸு. ஸோ அதனால் நல்லா வந்து கவனிங்க. ஸோ முடிஞ்சால் நான் சொல்கிற கீவேர்டு எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டியூட்டி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய அரசியலமைப்பில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு விஷயம் இதெல்லாமே வந்து நம்மளுடைய கடமைகள். ஸோ கடமைகள் என்ன? நம்ம அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கம்பல்சரியாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த டியூட்டிஸ் அப்படிங்கிறது கடமைகள். அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா பொறுப்பு. பொறுப்பு இப்போ நான் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்துடைய முதல் பிள்ளையாக இருக்கீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை அதில் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறது உங்களுக்கு தான் வந்து பொறுப்பாக இருக்கும். ஆனால் அந்த கடைசி குழந்தைக்கு அந்த மாதிரி பொறுப்பு எதுவுமே இருக்காது. இப்போ நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தம்பி தங்கச்சி அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் தான் வந்து பொறுப்பாக வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது பொறுப்புக்கும் இந்த கடமைகளுக்கும் என்ன மெயினான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ கடமைகள் அப்படிங்கிறது என்னென்னா அதை நீங்கள் வந்து கம்பல்சரியாக பண்ணி தான் ஆகணும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து நீங்கள் கம்பல்சரியாக வந்து பண்ணி தான் ஆகணும். பட் பொறுப்பு அப்படிங்கிறது நம்மளாக, ஸோ கடமைகள் அப்படிங்கிறது உங்கள் மேலே திணிக்கப்படும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத உங்கள் மேலே திணிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது என்ன, நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஃப்ளாக் வந்து மதிக்கணும். அதேமாதிரி அரசாங்கத்துடைய சொத்துக்களை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கணும். அதேமாதிரி அரசாங்கம் வந்து இப்போ நம்மளை சப்போஸ் மிலிட்ரி சர்வீஸ்க்கு வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக போகணும். இதெல்லாமே நமக்கு என்ன, நம்ம மேலே உள்ள தார்மீக கடமைகள். ஸோ கம்பல்சரியாக இதை நம்ம வந்து ஃபாலோ தான் பண்ணணும். இப்போ நாளைக்கே வந்து இந்தியாவுக்கும் ஏதோ ஒரு நாட்டுக்கும் மேலே போர் வருது அப்படின்னா நம்மளுடைய அரசாங்கம் வந்து நம்மளை வாங்க நீங்கள் வந்து ஆர்மிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா நான் அந்த சமயத்தில் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ அது வந்து என்னுடைய மேலே வந்து கம்பல்சரி, என் மேலே ஒருத்தவங்க வந்து இம்போஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது நானாக முன் வந்து செய்கிறது. ஓகேவா? ஸோ இப்போ பெற்றோர்களை பார்த்துக்கங்க அப்படிங்கிறது யாரும் கம்பல் பண்ணல, நீ கண்டிப்பாக பார்த்தா ஆகணும், நீ பார்க்கலன்னா உனக்கு வந்து தூக்குதுன்னு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணல. ஸோ யாரும் நம்மளை வந்து கம்பல் பண்ணல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இது என்னோட பொறுப்பு. ஏன்னா என்னைய வந்து குழந்தையிலேருந்து பெரிய ஆளாக்குறவரை என்னுடைய பெற்றோர்கள் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய முதுமை காலத்தில் அவங்கள பார்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு, ஓகேங்களா? அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், நம்மளாக ஓனாக எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம வந்து ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரோட்டில் ஒரு கல் இருக்குது அப்படின்னா அந்த கல்லை அகட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் நம்மளை யாரும் கம்பல் பண்ண போகிறது கிடையாது. அந்த கல்லை அகட்டாமல் நான் போயிட்டேன் அப்படின்னா அதுக்கு என் மேலே தண்டனை எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இது என்னோட பொறுப்பு, நான் இந்திய குடிமகனாகிய என்னோட பொறுப்பு, இந்த மாதிரி இந்த கல்லுனால அடுத்து வரக்கூடிய யாராச்சும் வந்து கீழே தடுக்கி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை கண் தெரியாத நபர்கள் யாரும் வந்து தடுக்கி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், அந்த கல்லை எடுத்து போடுறேன் அப்படின்னா அது வந்து நானாக வாலண்டியராக போய் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து இந்த கடமைக்கும் பொறுப்புக்குமான வித்தியாசம். ஸோ இந்த ரெண்டு கான்செப்டை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எத்திக்ஸில் கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டைப்ஸ் ஆஃப் எத்திக்ஸ் பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டியூட்டியை பற்றியும் எத்திக்ஸ் இதை பற்றியும் ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றியும் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ மறுபடியும் என்ன அப்படின்னா இந்த எத்திக்கல் ஃபிலாசபி சார்ந்து, ஓகேங்களா, எத்திக்கல் ஃபிலாசபி சார்ந்து ஒரு விஷயம் சரியாக தப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல இந்த டியூட்டியும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டியூட்டி அப்படிங்கிறது நான் சொன்னதான், refers to the moral or legal obligation to perform or refrain from certain action. So ஒரு விஷயம் என்ன பண்ணுறது, ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக பண்ணணும் இல்லை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஏதோ ஒரு அத்தாரிட்டி என்ன பண்ணுறது, கம்பல் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னென்னா டியூட்டி அப்படிங்கிறது. ஸோ டியூட்டி அப்படிங்கிறது நம்ம மேலே இம்போஸ் பண்ணப்படும், நீங்கள் வந்து இதை பண்ணணும் இல்லை இதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா. இப்போ ரிலீஜன், சில ரிலீஜனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது வந்து தப்பு, ஓகேவா? ஸோ அப்போது அந்த மதத்தவர்களுக்கு என்ன ஆல்கஹால் வந்து கன்சியூம் பண்ணக்கூடாது, பண்ணாத அப்படிங்கிறதுனா அந்த மதம் அந்த நபர்கள் மேலே போட்ட ஒரு டியூட்டி, ஓகேவா? ஸோ டியூட்டி அப்படிங்கிறது நீ ஒரு விஷயத்தை பண்ணு அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம், இல்லை நீ இந்த விஷயத்தை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வகையிலே இருக்கலாம், ஓகேவா? ஸோ நீ வந்து இந்த விஷயத்தை பண்ணு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே எடுத்துக்கோங்க, நம்ம என்ன இந்த சயின்டிஃபிக் டெம்பராக வளர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி சில விஷயத்தை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நீ வந்து அரசாங்கத்துடைய சொத்துக்கள் வந்து சேதப்படுத்தாத, அதே மாதிரி பெண்களை வந்து தரக்குறைவாக நடத்தாத அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதும் டியூட்டி தான். இல்லை சில விஷயத்தை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து எச்சரிக்கை பண்ணுறது, கட்டளை போடுறதும் வந்து ரெண்டுமே வந்து டியூட்டியில் தான் வரும், ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை பண்ணு அப்படிங்கிறது வரும், அதே மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணாத அப்படின்னு சொல்கிற ரெண்டுமே வந்து எதில் வருது, நமக்கு வந்து இந்த டியூட்டிஸில் வருது. So duties are typically associated with specific role or relationship such as parents duty to care of their children and citizen duty to obey the law or professional duty to follow ethical guidelines in the field. So அப்போ அந்த டியூட்டிஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் காமனாக இருக்குது, ஒவ்வொரு நபர்களுக்கும். இப்போ அதான் சொல்கிற இந்த இதில் பார்த்த மாதிரி. ஸோ இப்போ பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பெற்றோர்களுக்கு எது கடமை, அந்த அவங்களுடைய குழந்தைகளை வார்த்தெடுக்கிறது, அந்த குழந்தைகள் அவங்களுடைய குழந்தைகளை வந்து பார்த்துக்கிறது யாருக்கு கடமை, பெற்றோர்களுக்கு அது வந்து முக்கியமான கடமை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, ஒரு நர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட்ஸை, உங்கள்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸை, நோயாளிகள் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கடமை. ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்னென்னலாம் வந்து உங்களுடைய கோட் ஆஃப் கண்டக்டில் தடை பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய கடமையாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டோடைய குடிமகனுக்கும் அந்த நாட்டுடைய சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கடமை. இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரோல், நீ இந்த விஷயம் நீ வந்து இது, நீ வந்து இது, அதனால் நீ வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் இந்த 11 விஷயம் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி டியூட்டியை பொறுத்தவரை கரெக்டாக இதுதான் வந்து இது, ஓகேங்களா? நீ வந்து இதாக இருக்க, அதனால் நீ வந்து கம்பல்சரியாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன டியூட்டி. அப்போது இந்த டியூட்டியில் எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணுவாங்க, ப்ராப்பராக ஸ்பெசிஃபிக்காக வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து டியூட்டியை பொறுத்தவரை நமக்கு வந்து நிறையா வகையான டியூட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான டியூட்டி என்ன அப்படின்னா மோரல் டியூட்டி. என்னது? ஸோ டியூட்டியில் ரொம்ப முக்கியமான டியூட்டி என்ன அப்படின்னா மாரல் டியூட்டி அப்படிங்கிறது. ஸோ மாரல் டியூட்டி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம மேலே யாரும் வந்து இம்போஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நமக்கே வந்து தெரியும், ஆமாம் இது வந்து நமக்கு கடமை அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து தெரியும். அதுக்கு பேர் தான் என்ன, தார்மீக கடமைகள், மாரல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது. So this are duty derived from moral principle or ethical theory. So இதில் இது எதுலேருந்து வருது அப்படின்னா இது எத்திக்கல் தியரிஸ்லேருந்தோ இல்லை நம்மளுடைய இந்த மோரல் பிரின்சிபல்ல இருந்தோ வரக்கூடியதுக்கு பேர் தான் என்னென்னா அந்த மாரல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து என்ன பண்ணுறது இல்லை, நான் யாரும் நம்ம மேலே வந்து கட்டாயப்படுத்தி இம்போஸ் பண்ணுறது கிடையாது. பட் என்ன இதெல்லாமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை படிக்கும்போது இந்த மோரல் தியரிஸ்லேருந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா மோரல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது. So the dictate how individual ought to behave in various situation regardless of personal desire or consequences. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதரும் வந்து எப்படி, ஸோ ஒவ்வொரு மனிதரும் வந்து எப்படி ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல வந்து வாழணும், ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல வந்து நடந்துக்கணும். இப்போ ஸ்கூல்னா ஸ்கூலில் எப்படி நடந்துக்கணும், வீட்டில் எப்படி நடந்துக்கணும், அப்புறம் பப்ளிக் பிளேஸில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த மோரல் டியூட்டிஸ் வந்து நமக்கு வந்து கதை தருது. ஓகேவா? So a duty to tell the truth, keep promises and or help other in the need. So இது எல்லாமே வந்து நம்ம மோரல் டியூட்டி, உண்மை எப்பவுமே உண்மையை சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நபர் வந்து ஒரு நபருக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னா அந்த உதவி அவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தார்மீக கடமைகள். இது யார் நம்ம மேலே என்ன பண்ணல, இம்போஸ் வந்து பண்ணல. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கடமை. என்ன கடமை? தார்மீக கடமை. இது வந்து என்ன மோரல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து இன்னொரு ரெண்டு முக்கியமான டியூட்டிஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் அடுத்து என்ன அப்படின்னா legal duties. So legal duties அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஒரு சட்டம் போட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவுக்கு ஃப்ளாக் கோட் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதே அந்த விஷயம் படி நம்ம என்ன பண்ணணும், நம்ம கொடியை ஏற்றும் போது நம்ம வந்து நம்மளுடைய தேசிய கொடியை வந்து ஹேண்டில் பண்ணும்போது அந்த ஃப்ளாக் கோடில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ அது வந்து நம்ம கடமை. அதே மாதிரி நம்மளுடைய அரசியல் அமைப்பில் ஆர்டிகல் 51A சில ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் கொடுத்துருக்காங்களா, அது எல்லாமே நம்ம மேலே கடமைகள். ஸோ இதுக்கு பேர் என்னன்னா லீகல் டியூட்டிஸ். ஸோ மோரல் டியூட்டிஸ்னால் என்ன, அதை யாரும் நம்ம மேலே இம்போஸ் பண்ணல, பட் அதெல்லாமே என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாரோ எழுதி வச்சிருக்காங்க. ஸோ இல்லை அது எல்லாமே நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் மோரல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? பட் லீகல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து ஒரு லாவாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு சட்டம். ஸோ நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது என்ன, நம்ம கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறதே லா தான். ஸோ அப்போது இந்த மோரல் டியூட்டிஸ் அப்படி அந்த லீகல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே சட்டம் மூலியமாக இம்போஸ் வந்து பண்ணுறது, நம்ம மேலே சட்டம் மூலியமாக அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பேர் தான் என்னன்னா லீகல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து ப்ரொஃபஷனல் டியூட்டிஸ் இருக்கும். ஸோ ப்ரொஃபஷனல் டியூட்டிஸ் அப்படின்னா இப்போது நீங்கள் லாயராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற டியூட்டிஸ் இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது உங்களுக்கு கட்டாயம் டியூட்டி கடமை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு நர்ஸாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து சம்திங் வேறு ஏதாவது ப்ரொஃபஷனல் இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டியூட்டி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்னன்னா ப்ரொஃபஷனல் டியூட்டி அப்படிங்கிறது. ஸோ அது இல்லாமல் personal duty. So personal duty அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வந்து வேறுபடும். ஸோ அப்போது இந்த டியூட்டிஸை பொறுத்தவரை நமக்கு என்ன மொத்தம் 4 வகையான டியூட்டிஸ் வந்து இருக்குது. மோரல் டியூட்டி இருக்குது, அதுக்கப்புறமா லீகல் டியூட்டி அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் டியூட்டி, அடுத்து பர்சனல் டியூட்டி. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எதில் இந்த டியூட்டியோடைய முக்கியமான வகைகள். ஓகேவா? ஸோ அப்போது ஒரு விஷயம் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை நீங்கள் பண்ணீங்கன்னா தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு, இதை பண்ணக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கு, நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் பண்ணது வந்து தப்பு அப்படிங்கிறதான் என்னன்னா இந்த டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்போ இந்த டியூட்டிஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயம் வந்து தப்பா சரியா, ஒரு விஷயம் வந்து மோரலி ரைட்டா இல்லை எத்திக்கலி ரைட்டா இல்லை ராங்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு அந்த விஷயம் உங்கள் மேலே கடமையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த விஷயத்தை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு அந்த விஷயம் வந்து உங்கள் மேலே கடமை இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்கள் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னென்னா இந்த டியூட்டி அப்படிங்கிறது. ஸோ டியூட்டியில் மொத்தம் 4 வகையான டியூட்டிஸ் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ டியூட்டி பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்னன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற டாபிக் வந்து போயிடலாம். ஸோ அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்றும் இல்லை, it refers to the moral accountability individual have for their action, decision and their consequences. So பொறுப்பு என்பது தனிநபர் செயல்கள், முடிவுகள் மற்றும் அவற்றின் விளைவுகளுக்கு தார்மீக பொறுப்புணர்வு குறிக்கிறது. தார்மீக பொறுப்புணர்வை குறிக்கிறது. இப்போ நான் வந்து ஒரு இடத்துல ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நான் வந்து கலெக்டராக இருக்கேன். ஓகேவா? ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன, அது ஒரு மிகப்பெரிய ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து நடக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் அருந்தி நிறைய பேர் இறந்தாங்க இல்லையா? ஸோ அப்போது நான் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கலெக்டராக இருக்கேன். அந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட், ஒரு கள்ளச்சாராய மரணம் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு நான் தான் வந்து முழு பொறுப்பு. ஓகேவா? ஸோ அதுக்கு நான் தான் வந்து முழு பொறுப்பு அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நான் செய்கிற விஷயங்களுக்கு நான் தான் வந்து அக்கௌண்டபிள். ஓகேவா? ஸோ அதுக்கு வேறு யாரோ வந்து அக்கௌண்டபிள் கிடையாது. இப்போ எனக்கு என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, அந்த பொறுப்பை நான் சரியாக பண்ணாலும் சரி, இல்லை அந்த பொறுப்பை நான் சரியாக பண்ணலை அப்படின்னாலும் சரி, இது ரெண்டுக்குமே வந்து யார் தான் காரணம், யார் தான் பொறுப்பு, நான் தான் வந்து பொறுப்பு. ஸோ அதுக்கான ஃபுல் அக்கௌண்டபிலிட்டி, அதுக்கான அந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி நான் யார் தான் எடுத்துக்கணும், நான் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது. So it's also related to the role individual assume in a society and the duty that come with them. ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு பெற்றோராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கீங்க, ஒரு நாட்டோட சிஎம்மாக இருக்கீங்க, ஒரு ஸ்டேட்டோட சிஎம்மாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு மத குருவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ அப்போது ஒவ்வொரு அந்த மனிதருடைய அந்த மனிதர் வந்து சொசைட்டியில் எங்கே ஃபிட் ஆகிறாரோ அதை பொறுத்து ஒவ்வொரு நபருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு பேர் தான் என்னன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அப்போது எத்திக்ஸோட கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸில் மொத்தம் நம்ம வந்து 4 விஷயங்கள் வந்து பார்த்து முடிச்சாச்சு. என்னென்ன பார்த்துருக்கோம்? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷனிசம் அதை பற்றி வந்து பார்த்துருந்தோம். நம்மளுடைய உள்ளுணர்வு சார்ந்து ஒரு விஷயம் சரியா தப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றி பார்த்துருந்தோம். அடுத்து மூன்றாவதாக டியூட்டி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அடுத்து நாலாவதாக ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றி வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இது நாலும் தான் பார்த்திங்க அப்படின்னா அந்த எத்திக்ஸோட கைண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது நாலுமே வந்து ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் நல்லா தரவை வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இதை பற்றி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா இந்த 4 விஷயத்தை பற்றியும் கேட்டாலும் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் ஏதாவது ஒரு விஷயம், ஸோ டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்து இதோடைய டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்பாங்க. இல்லை உள்ளுணர்வை பற்றி, ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து உள்ளுணர்வு தான் வந்து ஒரு முக்கியமான கைடு, அந்த மாதிரி கூட கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த கான்செப்டை பேசிக்காக இது என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணிக்கலாம், கொஷின் எப்படி கேட்டால் நம்ம என்ன பண்ணலாம், அந்த கொஷினுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஸோ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா மோரல் ஜட்ஜ்மெண்ட். என்னது? So moral judgement. So judgement அப்படின்னா என்ன? தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இது என்ன அப்படின்னா நெறிமுறைகளில் தார்மீக தீர்ப்பு. ஸோ எத்திக்ஸில் மோரல் ஜட்ஜ்மெண்ட்னா என்ன? நெறிமுறைகளில் தார்மீக தீர்ப்பு. ஸோ மோரல் ஜட்ஜ்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறதா என்னன்னா இந்த டாபிக்கு. ஸோ எப்படி வந்து இப்போ கோர்ட்டில் எடுத்துட்டீங்க, இப்போ ஒரு கோர்ட் எடுத்துங்க, கோர்ட்டில் யார் தீர்ப்பு கொடுக்குறா? ஜட்ஜு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. ஸோ அந்த தீர்ப்பு வந்து சும்மா கொடுத்துறாரா? கண்டிப்பாக வந்து சும்மா கொடுக்குறது கிடையாது. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது இதுதான் சரி, இதுதான் தவறுன்னு சொல்லிட்டு எடுத்த எடுப்பில் தீர்ப்பு கொடுத்துறாங்களா? கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கொடுக்குறது கிடையாது. என்ன பண்ணுறாங்க, அந்த கேஸ் வந்து விசாரிக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் வந்து வாதத்தை கேட்குறாங்க, யார் யாரெல்லாம் வாதி, யார் யாரெல்லாம் பிரதிவாதி, யார் யாரெல்லாம் வந்து அந்த விஷயத்துக்கான சாட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தானே வந்து அந்த ஜட்ஜு யார் வந்து குற்றவாளி, யார் வந்து நிரபராதி, யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு மோரலி கரெக்டாக, எத்திக்கலி கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு சில விஷயங்கள் இருக்குது. சில ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் அப்படின்னா நம்மளை என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு கன்ஃபியூசிங்காக இருக்குது, இது வந்து இதா இதா இங்கிட்டு போகிறதா இங்கிட்டு போகிறதா, ஆப்ஷன் ஏயா இல்லை பியா, அந்த மாதிரி இது வந்து சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்ஃபியூஷனாக இருக்க சூழ்நிலையில் நம்ம சில ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கும், தீர்ப்பு வந்து கிடைக்கும். ஓகே, இதுதான் வந்து கரெக்டு, இல்லை இந்த பி அப்படிங்கிற இந்த விஷயம் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏதோ வந்து தீர்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மோரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது? நெறிமுறைகளின் தீர்ப்பு. So moral judgement in ethics அப்படிங்கிறது எத்திக்ஸில் ஒரு விஷயம் வந்து எத்திக்கலா இல்லையா அப்படிங்கிறத எந்தெந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா மோரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். Moral judgement என்ற central concept in ethics referring to the process of evaluating actions, intentions or decision as right or wrong, good or bad. ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் வந்து சரியா தப்பா, அது வந்து ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு மனிதராக இருக்கலாம். இப்போ நம்ம சில மனிதரை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணலாம், ஜட்ஜ் பண்ணுவோம் இல்லையா? இப்போ ஒரு மனிதர் வந்து நல்லா கோட் சூட்லாம் போடுறாரு, போட்டுட்டு ஒரு ஹை எண்ட் காரில் வந்து இறங்குறாரு அப்படின்னா அதை அவரை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஓகே இவர் வந்து ரொம்ப ரிச்சு, அதே மாதிரி இவர் இந்த பர்டிகுலர் நபர் வந்து நல்லவராக தான் இருப்பார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நம்மளுடைய அந்த நமக்கு எப்படி வந்து ஒரு சினிமாலேயோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு விஷயம் வந்து எப்படி வந்து அந்த நபரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம், அவரை வந்து நம்ம இது பண்ணுவோம். அவரை பற்றி எந்த விஷயமும் விசாரிக்க மாட்டோம். பட் பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம், சில நபர் வந்து நம்ம இது பண்ணிடுவோம். அதே மாதிரி இப்போ ஒரு நபர் வந்து என்ன தான் அவர் ரொம்ப இன்டெலெக்சுவலாக, ரொம்ப அறிவாளியாக, ரொம்ப பணக்காரராக இருந்தாலும் அந்த நபர் ஒரு கிழிஞ்ச காஸ்டியூமோ ரொம்ப அழுக்கடைஞ்ச காஸ்டியூமையோ ட்ரெஸ்ஸையோ போட்டு வராரு அப்படின்னா அவரை பார்த்த செகண்ட் நம்ம முடிவு பண்ணுவோம், இவர் வந்து ஒன்றும் இல்லாத நபர் போல், இவருக்கு வந்து சட்டம் கூட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பொத்தம் போது ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல் இந்த எத்திக்கல் தியரிஸ், நம்ம படித்த எத்திக்கல் தியரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அந்த விஷயம் வந்து சரியா தப்பா, இல்லை இந்த நபர் வந்து கெட்டவரா நல்லவரா அப்படிங்கிறத பற்றி முடிவு பண்ணுறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த மாரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? இது வந்து ஒரு நபரை பற்றியா இருக்கலாம், இல்லை ஒரு விஷயத்தை பற்றியா இருக்கலாம், இல்லை ஒரு அவுட்கம் பற்றியா இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம். அந்த விஷயத்தை பற்றி அது சரியா தவறா அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த விஷயம். ஓகேவா? It involve making decision about what ought to be done in given situation or evaluating the morality of action that have already occurred. So இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா it involve making decision about what ought to be done in a given situation. அப்போ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நபர் வந்து பண்ணிட்டார். ஓகேவா? ஒரு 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 பர்டிகுலர் சுச்சுவேஷனில் அந்த நபர் என்ன பண்ணுறாரு, அந்த நபர் வந்து இந்த விஷயம் வந்து பண்ண, ஃபார் எக்ஸாம்பிள் அவரை வந்து யாரோ வந்து கொலை பண்ண வர்றாங்க. அந்த சமயத்தில் அவர் திரும்ப என்ன பண்ணுறாரு, யாரை வந்து அந்த நபரை கொலை பண்ண வந்தாங்களோ அந்த அதே நபரை திரும்ப வந்து இவர் வந்து வேறு ஏதோ ஒரு டூல் யூஸ் பண்ணி கொன்னுட்டார். இப்போது இந்த சுச்சுவேஷனில் நான் இருந்தால் என்ன பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அதை பேஸ் பண்ணி நான் இருந்தால் இந்த இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை யூஸ் பண்ணி இவர் செஞ்சது சரியா தப்பா அப்படிங்கிற சொல்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா மோரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. It involves making decision about what ought to be done in the given situation or evaluating the morality of the action that have already occurred. So இதெல்லாம் ரெண்டு விஷயம். இந்த சுச்சுவேஷனில் நான் இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா இந்த சுச்சுவேஷனில் இதுதான் பண்ணியிருக்கணும், இல்லை இதான் இந்த ஆக்ஷன் தான் வந்து பண்ணிருக்கக்கூடாது அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்கு பேர் தான் என்னென்னா அந்த மாரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, ஒரு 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 விஷயம் வந்து நடக்க போகுது, ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா அதை பற்றியும் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதலாம். இல்லை ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து எழுதிக்கலாம். ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா இந்த மாரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இப்போ ஒரு விஷயத்தை பேசிக்காக என்ன பண்ணுறோம், சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம். ஓகேவா? இதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது, நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்தவரை முக்கியமான அம்சங்கள், ஸோ இதோட கீ ஆஸ்பெக்ட், தார்மீக தீர்ப்புடைய முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மோரல் பிரின்சிபல். நம்ம ஒரு விஷயத்தை சரி தப்பு அப்படின்னு சொல்கிறத நம்ம பொத்தம்போதும் சொல்ல முடியாது. ஓகேவா? இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, இப்போ ஒரு நபர் வந்து நல்லா டிப்டாப்பாக ஒரு பெரிய காரில் வந்து இறங்குறாரு அப்படின்னா இவர் வந்து ரொம்ப 100% அக்மார் தங்கம், இவர் வந்து நல்லவர் அப்படிங்கிறத நம்ம பொத்தம்போதும் சொல்ல முடியாது. நம்ம என்ன பண்ணணும், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிற அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் விசாரித்து அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அந்த முடிவுக்கு வந்து வர முடியும் இல்லையா? அதே மாதிரி இப்போ ஒரு நபர் வந்து ஒருத்தர் கொலை பண்ணிட்டார் அப்படின்னா அது வந்து சரியாக தவறா அப்படிங்கிறத நம்ம சும்மா இது சரி தவறு அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த நபர் வந்து நமக்கு வேண்டிய நபர்னா ஒரு மாதிரி, இல்லை வேண்டாப்படாத நபர்னா ஒரு மாதிரின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு மோரல் ஜட்மெண்ட் இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மோரல் பிரின்சிபல்ஸ். ஸோ என்ன பண்ணுவோம், இதுக்குன்னு இந்த தார்மீக கோட்பாடுகள், ஒரு சில கோட்பாடுகளை வகுத்தா மட்டும்தான் நம்ம எல்லா சுச்சுவேஷன்லையும் என்ன பண்ண முடியும்னா ஒரு விஷயம் வந்து சரியா இல்லை தவறா, ஒரு விஷயம் எல்லா சரியா தவறா அப்படிங்கிறத எல்லா சுச்சுவேஷன்லையுமே நம்ம வந்து கரெக்டாக நேர்மையாக சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ப்ராப்பராக அந்த விஷயத்து மேலே நம்ம படித்த நமக்கு தெரிஞ்ச மோரல் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். So moral judgments are often grounded in ethical principles such as honesty, justice, fairness and respect for others. ஒரு விஷயத்தில் இது வந்து ஹானஸ்டியில் வருதா, இல்லை இந்த விஷயம் வந்து அவர் ஃபேராக பண்ணியிருக்காரா, இல்லை இது வந்து நீதி கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி எல்லா அந்த எத்திக்கல் பிரின்சிபல்ஸ் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் படிச்சிருக்கோமோ அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா அப்ளை பண்ணி பார்த்து இது இதெல்லாம் அதில் ஃபிட் ஆச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டு, இல்லை இதெல்லாம் ஃபிட் ஆகலை அப்படின்னா தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த மோரல் பிரின்சிபலாக யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு விஷயத்தை வந்து நம்ம இது 100% சரியாக தப்பா அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்க முடியும். So this principle serves as a guide for determining whether action are morally acceptable or not. So இந்த பிரின்சிபல்ஸ் வச்சு தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ள தகுந்ததா இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாததா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் என்னன்னா மோரல் பிரின்சிபல்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்போது நம்ம மோரல் ஜட்ஜ்மெண்ட்டில் இந்தந்த விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட் எதை கன்சிடர் பண்ணணும், மோரல் பிரின்சிபல்ஸ், ஸோ தார்மீக கோட்பாடுகளை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்தவரை ரெண்டு முக்கியமான கான்செப்ட் இருக்குது. இந்த கான்செப்ட் பற்றி நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒன்று என்ன அப்படின்னா தார்மீக சார்பியல் மற்றும் தார்மீக முழுமையான வாதம். தார்மீக சார்பியல் அப்படிங்கிறது என்ன, மோரல் ரிலேட்டிவிசம், மோரல் அப்சல்யூட்டிவிசம். ஓகேங்களா? Moral relativism, moral absolutism. So இந்த ரிலேட்டிவ் அப்படிங்கிற கான்செப்ட் என்ன, இப்போது நம்ம சயின்ஸில் வந்து ரிலேட்டிவ் தியரி பற்றி படிச்சிருப்பீங்க. ஸோ ரிலேட்டிவ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து மாறுபடும். நம்ம முன்னாடி சப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ்னு பார்த்தோம் இல்லையா, அதே தான். ஸோ சப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறதான் வந்து இதில் வேறு பேரில் மாற்றி கொடுத்துருக்காங்க. So moral relativism, moral objectivism அப்படிங்கிறது அதே தான். நம்ம சப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ்னு பார்த்தா தான் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ரிலேட்டிவ் அதுக்கப்புறம் அப்சல்யூட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலேட்டிவ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, suggest that moral relative suggest that moral judgment depend on the culture, social or individual context, meaning what is right or what is wrong can vary from one situation to other situation or one society to another. இது நம்ம பல தடவை வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? இப்போது இந்தியாவில் வந்து இப்போ இந்தியாவில் வந்து பெற்றோர்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடமை அப்படின்னா அது வந்து அமெரிக்காலேயோ இல்லை ஆஃப்ரிக்காலேயோ இல்லை வேறு ஏதோ நாட்டில் அது வந்து கடமை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து விலங்குகளை பலியிடணும், விலங்குகளை கண்டிப்பாக வந்து பலியிடணும் அப்படிங்கிறது ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பழங்குடியின மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அது அங்கே வந்து கரெக்ட், விலங்குகளை பலியிடலாம் அப்படிங்கிறது அங்கே வந்து கரெக்ட். ஆனால் இந்தியா இல்லை வேறு ஏதோ ஒரு நாடுகளில் வந்து அது வந்து தப்பாக கூட இருக்கலாம். அப்போது ஒரு விஷயம் சரியாக தப்பா அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து காமனாக இருக்கக்கூடிய காமனாக அப்ளை பண்ண முடியாது.
ஒரு விஷயம் வந்து இந்தியாவில் சரியாக இருக்கும், அந்த விஷயத்தை வந்து இந்தியாவில் பண்ணால் சரியாக இருக்கும், அதே இது வேறு இடத்துல வேறு நாட்டில் போய் பண்ண பார்த்தா அந்த விஷயம் வந்து தப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த நாடு, அந்த கலாச்சாரம், இல்லை அந்த சொசைட்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வந்து மோரல் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு பேர் என்னன்னா மோரல் ரிலேட்டிவிசம். ஸோ ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து இது வந்து காமனாக இருக்காது, ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து இந்த விஷயம் வந்து மாறும் அப்படிங்கிறதுக்கு பேர் தானே மோரல் ரிலேட்டிவிசம் அப்படிங்கிறது. அடுத்து மோரல் அப்சல்யூட்டிசம் அப்படின்னா என்னென்னா, these are universal moral standards. இது வந்து என்ன யூனிவர்சல் மோரல் ஸ்டாண்டர்ட்ஸ். வந்து ONE 1 அப்படிங்கிறது இந்தியாவில் இருந்தாலும் அது ஒன்று தான், அமெரிக்காவில் போய் அது சொன்னாலும் ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து எங்கே போனாலும் மாறாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் என்ன மோரல் அப்சல்யூட்டிசம் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து கொலை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கொலை பண்ணுறது அப்படிங்கிறது 100% தப்பு தான். அது நீங்கள் வந்து இந்தியாவில் கொலை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை அமெரிக்காவில் போய் கொலை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய உயிரை தற்காத்துக்கிறதுக்காக கொலை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு யாரையாச்சும் காப்பாற்றுறதுக்காக கொலை பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நல்ல விஷயத்துக்காகவே வந்து ஒரு 100 நபரை வந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு இண்டிவிஜுவல் வந்து கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் சரி, அது வந்து தவறு அப்படிங்கிறதா என்னென்னா இந்த மோரல் அப்சல்யூட்டிசம். ஸோ எந்த நாட்டில் பண்ணாலும் தவறு, அதே மாதிரி எந்த சுச்சுவேஷனில் பண்ணாலும் அது தவறு தவறு தான். ஓகேவா? அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து நம்ம காரணங்கள் காட்டி அது வந்து இதனால கரெக்டு அப்படிங்கிற மாதிரி காரணம் காட்டி அதை வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ண தேவையில்லை. ஸோ தவறு அப்படின்னா அது எல்லா நாடுகள்லையும், அதே மாதிரி எல்லா நேரத்துலையும், அதே மாதிரி எல்லா சூழ்நிலைகளிலும் வந்து அது அந்த விஷயம் வந்து தவறு தான் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா அந்த மோரல் அப்சல்யூட்டிசம் அப்படிங்கிறது. ஸோ அப்போது நம்ம இந்த மாதிரி மோரல் ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து கன்சிடர் பண்ணோம். மோரல் அப்சல்யூட்டிசம்னா என்ன, மோரல் ரிலேட்டிவிசம் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை கன்சிடர் பண்ணி நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு மோரல் ஜட்ஜ்மெண்ட், தார்மீக தீர்ப்புக்கு வந்து நம்ம வரணும். ஓகேவா? ஸோ அடுத்து மோரல் எமோஷன். ஸோ இந்த மோரல் எமோஷன் அப்படிங்கிற இந்த விஷயத்தையும் தார்மீக உணர்ச்சிகளையும் நம்ம வந்து கணக்கில் கொள்ளணும் அப்படிங்கிறதா வந்து இந்த விஷயம். சில என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, moral judgement are not judge rational evaluation but often involves emotions such as guilt, anger, empathy, shame. So இந்த மாதிரி என்ன பண்ணும், நம்ம ஒரு விஷயத்தை வந்து சரியாக தப்பா அப்படிங்கிறத இது பண்ணுறது இல்லை, நம்ம வெறும் என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா வெறும் இந்த தியரிஸ் இதை மட்டும் கன்சிடர் பண்ண மாட்டோம், நம்மளோட எமோஷன் இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போது நீங்கள் ஒரு ஜட்ஜாக இருக்கீங்க, இப்போது உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய தந்தையோ இல்லை சம்திங் உங்களுடைய தம்பி, அண்ணனோ தம்பியோ வந்து ஒரு கொடூர குற்றம் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அதே குற்றத்தை வேற ஒரு நபர் பண்ணார் அப்படின்னா அவருக்கு வந்து நீங்கள் தூக்கு தண்டனை கொடுப்பீங்க. ஆனால் உங்களுடைய நெருங்கிய உறவுக்காரங்க, நெருங்கிய ரிலேஷனோ நெருங்கிய உறவுக்காரங்களோ அந்த அதே தப்பு பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய மனம் வந்து சம்திங் ஒரு எமோஷனல் ஃபீலிங் வரும் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் என்னன்னா மோரல் எமோஷன் அப்படிங்கிறது. ஸோ அப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டை முக்கியமாக நம்மளுடைய மோரல் ஜட்ஜ்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுற விஷயங்கள் இது எல்லாமே. ஓகேங்களா? மோரல் பிரின்சிபல் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோரல் அப்சல்யூட்டிசம், ரிலேட்டிவிசம் வந்து அஃபெக்ட் பண்ணும். அடுத்து மோரல் எமோஷன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விஷயத்தை அஃபெக்ட் பண்ணுது. So these emotions can influence how we judge certain action and the severity of our judgement. ஓகேங்களா? நான் சொன்னதான். இப்போது ஒரு நபர் வந்து ரொம்ப ஒரு வேற ஒரு நபர், யாருன்னே தெரியாத நபர் வந்து ஒரு ரொம்ப கொடும் குற்றம் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு நம்ம தண்டனை, கடுமை தண்டனை, நம்ம கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய ரொம்ப ஓன் ரிலேஷனோ இல்லை ரொம்ப நமக்கு ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்களோ வந்து அதே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு கடுமையான தண்டனை வந்து கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து எமோஷன், நம்ம இவர் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு இல்லை நம்மளுடைய அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய எமோஷன் என்ன பண்ணுது, அதை வந்து தடுக்குது இல்லையா? அதே மாதிரி தான் அதுக்கு பேர் தான் என்ன இந்த மோரல் எமோஷன் அப்படிங்கிறது. ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிராம சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிள்ளை இல்லாமல் வேறு ஒருத்தவங்களுடைய குழந்தை வந்து ஒரு தப்பு பண்ணுது அப்படின்னா அதை என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக சுட்டி காட்டிடுவாங்க. ஆனால் அதே தப்பை அந்த பேரண்ட்ஸோட குழந்தை, அந்த அவங்களுடைய அந்த பேரண்ட்ஸோட குழந்தை வந்து பண்ணும்போது அதை ஏற்றுக்கிறதுக்கான மனநிலை வந்து இருக்காது. ஸோ இதுக்கு பேர் என்னன்னா மோரல் எமோஷன் அப்படிங்கிறது. ஸோ அப்போது ஒரு விஷயம் சரியாக தப்பா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுல இத்தனை விஷயம் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணுது. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட் வந்து இது பண்ணுறது. ஓகேவா? ஸோ இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்படி நம்ம வந்து முடிவு பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன இப்போ இதுவரை என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு தடவை ஃபாஸ்ட்டாக ரீகேப் வந்து பண்ணிடலாம். ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து பார்த்துருக்கோம். ஒன்று டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட்னா என்ன, அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி, அதை அந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட்டில் எதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு இந்த டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத ஒரு ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஸோ டியூட்டினா என்ன, நம்ம மேலே சம்திங் ஒரு விஷயம் வந்து இம்போஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து இந்த விஷயம் தான் பண்ணி ஆகணும், இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே நம்மளுடைய சட்டமோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயமோ என்ன பண்ணியிருக்கோம், இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும், இந்த விஷயத்தை நீ வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்ன, டியூட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது நம்மளாக முன் வந்து ஒரு சில விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது. ஸோ இந்த டியூட்டிஸும் சரி ரெஸ்பான்சிபிலிட்டியும் சரி எத்திக்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஓகேவா? ஸோ நம்ம எந்த விஷயத்தை பண்ணணும் எந்த விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுல இந்த ரெண்டு விஷயம் முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ அடுத்து இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு விஷயம் வந்து சரியாக தப்பா, ஒரு விஷயம் வந்து சரியாக தப்பா அப்படிங்கிறது, அந்த எது வந்து சரியாக தப்பா அப்படிங்கிற அந்த முடிவுக்கு நம்ம எப்படி வர்றோம் அப்படிங்கிறதா வந்து இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட்டை நிறையா விஷயங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. மோரல் ஜட்ஜ்மெண்ட்டை நிறையா விஷயம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஸோ அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா மோரல் பிரின்சிபல்ஸ். நம்ம வந்து ஒரு சில பிரின்சிபல் வந்து இப்போ படிச்சிருக்கோம், ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், நம்ம நிறையா தியரிஸ் படிக்கிறோம் இல்லை நிறையா ஃபிலாசபர்ஸை பற்றி படிக்கிறோம்னா அந்த ஃபிலாசபர்ஸோட தாட்ஸ், அந்த எத்திக்கல் பிரின்சிபல்ஸ் எல்லாமே என்ன பண்ணோம்னா நம்மளுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அஃபெக்ட் வந்து பண்ணும். ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் தான் என்னென்னா தார்மீக தீர்ப்பு. இதுக்கு பேர் தான் என்னென்னா மோரல் பிரின்சிபல் அப்படிங்கிற தார்மீக கோட்பாடு நம்மளுடைய இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோரல் ரிலேட்டிவிசம்னா என்ன, மோரல் அப்சல்யூட்டிவிசம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ மோரல் ரிலேட்டிவிசம் அப்படிங்கிறது என்ன, ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலையுமே, ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. அது அந்தந்த இடத்த பொறுத்து அது வந்து மாறும். அந்த இடம், அந்த கண்டெக்ஸ்ட், அந்த நாடை பொறுத்து மாறும் அப்படிங்கிறது என்னென்னா மோரல் ரிலேட்டிவிசம் அப்படிங்கிறது. ஸோ மோரல் அப்சல்யூட்டிசம் அப்படின்னா என்ன? இது அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லா நேரத்துலையுமே எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து என்ன பண்ணாது, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறாது. இப்போ பொய் சொல்கிறது தப்பு அப்படின்னா அது வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பொய் சொன்னாலும் வந்து தவறு தான். இப்போ தமிழில் நம்ம ஊர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா 1000 பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணத்தை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ என்ன தான் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக அவங்க பொய் சொன்னாலும் சரி, அந்த பொய் அப்படிங்கிறது தப்பு தான் அப்படிங்கிறதுக்கு பேர் என்னன்னா மோரல் அப்சல்யூட்டிசம் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த எமோஷன். ஸோ ஒரு விஷயம், ஒரு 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 பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து சரியாக தப்பா அப்படிங்கிறத நம்ம இது பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது என்னென்னா எமோஷன். ஓகேங்களா? ஸோ இந்த எத்திக்கல் பிரின்சிபல் இதெல்லாம் என்ன தான் நம்ம படிச்சிருந்தாலும் அந்த விஷயம் வந்து சரியாக தப்பா அப்படிங்கிறத இது பண்ணுறதுல நம்மளுடைய எமோஷன் வந்து நம்மளை அதிகமாக தடுக்கும், இம்பேக்ட் வந்து பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஜட்ஜாக இருக்கும்போது நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர் ஒரு தப்பு பண்ணார் அப்படின்னா அது வேறு மாதிரியும் அதுக்கு வேறு மாதிரி தண்டனை கொடுப்போம். இல்லை வேறு ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரி தண்டனை கொடுப்போம். ஓகேவா? ஸோ இதான் வந்து இன்றைக்கான முக்கியமான விஷயங்கள். ஸோ அடுத்த கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மோரல் ஜட்ஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஸோ அதுக்கடுத்து இந்தியாவுடைய சொசைட்டியோடைய முக்கியமான எத்திக்கல் வேல்யூ என்ன அப்படிங்கிற அந்த ரெண்டு டாப்பிக்கும் அடுத்த கிளாஸில் வந்து பார்க்கலாம். நன்றி.